வணக்கம். PM Kisan விவசாயிகளுக்கான ஒரு ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ அந்த லிஸ்ட்டில் உங்களுடைய பெயர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே மொபைலில் ஈஸியாக வந்து செக் பண்ணிக்க முடியும். ஸோ அது எப்படி செக் பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோ நான் ரொம்ப கிளியராக சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். லாஸ்ட்டாக நான் லைவ் டெமோவும் காமிச்சிருக்கேன், நீங்களே உங்கள் மொபைலில் செக் பண்ணிக்கலாம். நம்ம இந்தியாவின் விவசாய பெருமக்களுக்கு நேரடி நிதி உதவியை வழங்கும் நோக்கில் மத்திய அரசால் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 24, 2019 அன்னைக்கு தொடங்கப்பட்ட ஒரு மிக முக்கியமான திட்டம் தான் இந்த பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனா அப்படிங்கிறது. இதை PM Kisan Yojana அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா தகுதியுள்ள விவசாய குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு ரூபாய் 6000 தலா 2000 ரூபாய் வீதம், அதாவது ஆண்டுக்கு 6000 ரூபாய்னா 3 தவணையாக 2000 2000 அப்படிங்கிற மாதிரி 3 தவணையாக நேரடியாக அவங்களுடைய வங்கி கணக்கில் வந்து செலுத்தப்பட்டு வந்துட்டு இருக்கு. நாட்டுடைய முதுகெலும்பாக திகழக்கூடிய இந்த விவசாயிகளுடைய நிதி சுமையை குறைக்கணும் அப்படிங்கிறத ஒரு திட்டமாக கொண்டு தான் இந்த பிரதானமான திட்டம் வந்து ஒரு முக்கிய நோக்கமாக கொண்டு ரன் ஆகிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. தீபாவளியை நெருங்கின இந்த நேரத்தில் 21வது தவணை எப்படி கொடுக்க போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, 19வது தவணை எப்படி கொடுத்தாங்க அப்படிங்கிறத பார்த்தா நமக்கு இது வந்து தெரியும். அதாவது PM Kisan திட்டத்தில் பார்த்தீங்கன்னா 18வது தவணை கடந்த ஆகஸ்ட் மாதம் விவசாயிகளின் கணக்கில் வந்து செலுத்தப்பட்டது. இந்த திட்டத்தின் விதிமுறையின்படி பார்த்தீங்கன்னா 4 மாதங்களுக்கு ஒரு முறை தான் பார்த்தீங்கன்னா தவணை தொகை வந்து வழங்கப்படணும் அப்படிங்கிறதுனால அடுத்த 19வது தவணை டிசம்பர் மாதம் தான் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு விவசாயிகளுக்கு உதவுற வகையில் இந்த தவணையை முன்கூட்டியே வழங்கியிருக்காங்க கவர்மெண்ட் போன வருஷத்தில். ஸோ அதே மாதிரி அந்த பாணியிலேயே இந்த முறையும் வந்து தீபாவளியை முன்னிட்டு முன்கூட்டியே வழங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படிங்கிறது தான் ஒரு கண்ணோட்டமாக பார்க்கப்படுது. பயனாளிகளுடைய முக்கியமான கவனத்திற்கு eKYC பண்ணியிருக்கணும், அது ரொம்ப ஒரு அவசியமான விஷயமா வந்து பார்க்கப்படுது. ஸோ இந்த எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ eKYCயில் என்ன மாற்றிருக்காங்க, அந்த லிஸ்ட்டில் உங்கள் நேம் இருக்கா அப்படிங்கிறத இப்போ நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் கீழ் வந்து நிதியுதவி பெறக்கூடிய விவசாயிகள் தங்கள் வங்கி கணக்குடன் ஆதார் எண்ணை இணைத்து eKYC சரிபார்ப்பை முடித்திருப்பது ரொம்ப கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ eKYC முடிக்காத விவசாயிகளுக்கு தவணை தொகை வந்து சேர்றதுல சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ எனவே இதுவரை eKYC முடிக்காத விவசாயிகள் கண்டிப்பாக என்ன பண்ணுறீங்கன்னா உடனடியாக இ சேவை மையம் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய இ சேவை மையம், பொது சேவை மையங்களுக்கு சென்று நீங்கள் உடனே வந்து இதை வந்து முடிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் செல்லில் pmkisangovernment.in அப்படிங்கிற இந்த அதிகாரப்பூர்வ வெப்சைட் மூலயமா நீங்களே உள்ளே போயிட்டு அதை முடிக்குமாறு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த லிஸ்ட்டு பற்றி நான் லாஸ்ட்டில் சொல்லியிருக்கேன், பொறுமையாக பாருங்கள். இந்த உங்கள் பெயர் வந்து இந்த பட்டியலில் இருக்கா அப்படின்னு நீங்கள் எப்படி சரிபார்க்கிறது அப்படிங்கிறத தான் இப்போ நான் டெமோவாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதை பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பண்ணிக்க முடியும். தீபாவளிக்கு முன்பாக வரவிருக்கும் இந்த ரூபாய் 2000 உங்கள் வங்கி கணக்கிற்கு வருமா அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காகவும் பயனாளிகள் பட்டியலில் உங்கள் பெயர் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் முன்கூட்டியே சரி பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு முன்னால் வரைக்கும் தவணைகள் செலுத்தப்பட்டது வேறு விதம். ஆனால் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பெயர் பட்டியலில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அடுத்தடுத்த தவணை வந்து செலுத்தப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நான் இப்போ காட்ட போகிற இந்த பெயர் பட்டியலில் உங்களுடைய பெயர் இருக்கா அப்படிங்கிறத நீங்களே வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? இப்போ நான் உங்களுக்கு ஒன்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நீங்கள் உங்கள் மொபைலில் வந்து ரொம்ப கிளியராக வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் மொபைல் என்ன பண்ணுறீங்கன்னா க்ரோம் ப்ரௌசர் போய்க்கோங்க. க்ரோம் ப்ரௌசர் போயிட்டு அந்த இடத்துல சர்ச் அப்படிங்கிற ஆப்ஷன் கிட்ட pmkisangovernment.in அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள்.
வந்து PM Kisan
நான் இந்த வெப்சைட் லிங்க் என்ன பண்ணுறேன்னா என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன். நீங்கள் அது மூலியமாகவும் டச் பண்ணி உள்ளே போய்க்கலாம்.
இந்த வெப்சைட்
இதை நீங்கள் டச் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னர் பேஜ் வந்து உங்களுக்கு இதே போல் தான் வந்து ஷோ பண்ணுவாங்க.
ரெஜிஸ்டர் ஸ்க்ரோல் பண்ணிடுங்க.
ஸோ இதில் எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருப்பாங்க.
எல்லா டீட்டெயில்ஸுமே ஆப்ஷன் இன்ஃபர்மேஷன் எல்லாமே கொடுத்துருப்பாங்க.
இகேஒய்சிக்கான ஆப்ஷனுமே மேலே வந்து ஷோ பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அதை டச் பண்ணி கூட உள்ளே போயிட்டு நீங்கள் உங்களுடைய eKYC நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்க முடியும்.
Your Aadhaar select ஆப்ஷன்.
ஓகேவா? இது மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் இது உள்ள வந்து கொடுத்துருப்பாங்க.
ஸோ வந்து ரெஜிஸ்டர்
அந்த முகப்பு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஃபார்மர் கார்னர், அது கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா கீழே இருக்கு பாருங்க, ஃபார்மர்ஸ் கார்னர் ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? இதில் குட்டி குட்டியாக நிறைய பாக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க.
ஆப்ஷன் வந்து ஃபார்மர்ஸ் கார்னர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா?
இந்த பேஜுக்கு நீங்கள் வந்துருங்க.
இந்த ஆப்ஷனை நீங்கள் டச் பண்ணிக்கோங்க.
இந்த பேஜுக்கு வந்துட்டு இதில் இருக்கக்கூடிய பெனிஃபிரி லிஸ்ட் அப்படிங்கிற அந்த லிங்கை டச் பண்ணி தான் இப்போ நம்ம வந்து உள்ளே போக போகிறோம்.
ஸோ இந்த ஃபார்மர்ஸ் கார்னர் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க.
அது இல்லாமல் இதில் வேறு என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம்.
eKYC, new registration, edit update self registration, status of eKYC, KYC, SMS, அதே போல் KYC status information check பண்ண சொல்லிட்டு நிறைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க.
eKYC, new farmer registration, edit update self registration, அதே போல் update missing information, know your status, அதே போல் வந்து update mobile number, online refund, இது மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து அவங்க வந்து இந்த இடத்துல அவைலபிளாக நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க.
So mobile number update பண்ணுறது, ஆன்லைன் லாகின் ரீஃபண்ட் பண்ணிக்கலாம், நெக்ஸ்ட் ஆன்லைன் இன்ஃபர்மேஷன், அது மட்டும் இல்லாமல் வாலண்டரி status of PM Kisan benefits எல்லாம் டீட்டெயில்ஸ் நம்ம பார்த்துக்கலாம்.
ஸோ நம்ம இப்போ இந்த வீடியோவில் வந்து பெனிஃபிரி list check பண்ண போகிறோம். இதில் பாருங்கள், தேர்ட் ரோட செகண்டாக பெனிஃபிரி லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளூ கலரில் இருக்குது பாருங்கள்.
சர்ச் your poverty இதை செக் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த ஆப்ஷனை டச் பண்ணி தான் நம்ம இப்போ உள்ளே போயிட்டு நம்மளுடைய பெனிஃபிரி லிஸ்ட்டில் நம்மளுடைய பெயர் வந்திருக்கா அப்படிங்கிறத இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
அப்புறம் வந்து வாலண்டரி சரண்டர் டிக்ளரேஷன்ஸ், இது மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற ஆப்ஷன்ஸ் என்னென்னு பார்த்தோம்னா பெனிஃபிட் லிஸ்ட்டோட லிஸ்ட் பார்க்கலாம்.
ஓகேவா? அதே போல் அந்த பெனிஃபிரி லிஸ்ட்டுக்கு மேலே பாருங்கள், நோ your ஸ்டேட்டஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா?
பெனிஃபிட் லிஸ்ட் அப்படிங்கிறது உங்களோட பேர் இருக்கா அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம்.
அந்த ஆப்ஷன் டச் பண்ணி கூட நீங்கள் உள்ளே போயிட்டு உங்களுடைய ஸ்டேட்டஸ் என்னங்கிறத நீங்கள் வந்து செக் பண்ணிக்க முடியும்.
போங்க.
இப்போ நம்ம பெனிஃபிரி லிஸ்ட் அப்படிங்கிறத லிங்கை வந்து டச் பண்ணோம்னா அடுத்த பேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி ஓப்பன் ஆகும்.
ஜஸ்ட் இதை நீங்கள் டச் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகும்.
இந்த பக்கத்தில் உங்களுடைய மாநிலம் கேட்டிருப்பாங்க.
உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஓகேவா?
ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டேட் கேட்டிருப்பாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருப்பாங்க, அதுக்கப்புறம் சப் டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருப்பாங்க, பிளாக் கேட்டிருப்பாங்க, வில்லேஜ் கேட்டிருப்பாங்க.
இந்த பேஜில் ஸ்டேட், அப்புறம் சப் டிஸ்ட்ரிக்ட் ப்ளஸ் பிளாக் நெக்ஸ்ட் வந்து வில்லேஜ் அப்படின்னு கேட்டிருப்பாங்க.
நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த ஸ்டேட்டுங்கிற இடத்துல நீங்கள் தமிழ்நாடுன்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க.
இந்த ஸ்டேட் அப்படிங்கிற நீங்கள் டச் பண்ணீங்கன்னா தமிழ்நாடுன்னு கொடுத்துருவாங்க. நான் வந்து தமிழ்நாடுன்னு சூஸ் பண்ணிக்கிறேன்.
நீங்கள் அதை செலக்ட் பண்ணிட்டீங்கனாலே அடுத்தடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லோட் ஆகி ரெடியாக இருக்கும். ஃபஸ்ட் நம்ம வந்து ஸ்டேட் வந்து செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு சின்ன லோடிங் இருக்கும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அந்த லோடிங் முடிஞ்சதுக்கப்புறமா அடுத்து உங்களுக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ண சொல்லி கேட்பாங்க.
தமிழ்நாடு
இதை மாதிரி ஒன்று ஒன்றா செலக்ட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக தான் நீங்கள் வந்து என்ட்ரு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம என்ன கொடுத்துருக்கோம், மாநிலம், உங்கள் மாநிலம் கேட்டாங்க. மாநிலம் நம்ம தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணியிருக்கோம். சில டைம் வந்து ரொம்ப வந்து லோட் ஆகுது. நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கனால என்னவோ தெரியல, ரொம்ப நேரம் லோட் ஆகுது. அந்த வந்துருச்சு பாருங்க. அடுத்த டிஸ்ட்ரிக்ட். இப்போ பாருங்க, அந்த சப் டிஸ்ட்ரிக்ட்ங்கிறது போயிடுச்சு பாருங்க.
இங்கே பாருங்கள், நான் தமிழ்நாடு செலக்ட் பண்ணியாச்சு.
ஏன்னா நமக்கு சப் டிஸ்ட்ரிக்ட் கிடையாது, போயிடுச்சு பார்த்தீங்களா?
நெக்ஸ்ட் வந்து எதுவுமே இல்லை.
இப்போ டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிற இடத்துல என்ன பண்ணுறீங்க, நான் உங்கள் டிஸ்ட்ரிக்டை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க.
டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணியிருப்பாங்க. நான் வந்து டிஸ்ட்ரிக்ட்
நான் வந்து மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்டோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பிளாக் கேட்டிருப்பாங்க.
மறுபடியும் லோட் ஆகிட்டு பிளாக் வந்து கேட்பாங்க.
நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துருக்கீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்ட்ல என்னென்ன பிளாக் இருக்கோ அந்த பிளாக்லாம் வந்து லோடிங் ஆகி ஒரு பேஜில் வந்து காட்டும்.
பிளாக்ல வந்து பிளாக் பிளாக் கொடுத்துருப்பாங்க.
அதில் நீங்கள் என்ன பிளாக்கோ, அதாவது ஒன்றியம் தாலுக்கான்னு சொல்லுவோம் இல்லையா, நீங்கள் என்ன தாலுக்காவோ அதை நீங்கள் கொடுத்துக்கோங்க.
பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வில்லேஜஸ் கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த வில்லேஜஸ் நேம்ஸ் எல்லாமே இருக்குது.
அது பக்கத்தில் வில்லேஜ் கொடுத்துருப்பாங்க. அந்த வில்லேஜ் நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் குத்தாலம் ஒன்றியம், இப்போ நான் வந்து குத்தாலம் ஒன்றியம் கொடுத்துருக்கேன்.
நீங்கள் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் உங்கள் கிராமத்தை என்ன செலக்ட் பண்ணியிருக்கேன்னா, என்னுடைய வில்லேஜஸ் வந்து அது வரும்.
என்னுடைய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஊருமே எனக்கு இங்கே வந்து எல்லா வில்லேஜஸுமே காட்டும்.
ஸோ அந்த வில்லேஜ் என்னோட வில்லேஜ் நீங்கள் கொடுத்துக்கோங்க.
உங்களுக்கு நீங்கள் என்ன வில்லேஜஸோ அந்த பஞ்சாயத்தை இந்த இடத்துல நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும்.
நான் வந்து என்னுடைய வில்லேஜ்னு சொல்லிட்டு நான் வந்து என் வில்லேஜ் நான்
ஓகேவா? நீங்கள் அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா பக்கத்தில் பாருங்கள், கெட் ரிப்போர்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள்.
கெட் ரிப்போர்ட்னு இருக்கு இல்லையா, இந்த இடத்த வந்து டச் பண்ணி கொடுங்க.
ப்ளூ கலரில் டார்க் ப்ளூவில் இருக்குல்ல கெட் ரிப்போர்ட், அந்த ஆப்ஷனை நீங்கள் வந்து டச் பண்ணணும்.
கெட் ரிப்போர்ட் அப்படிங்கிறத கெட் ரிப்போர்ட் அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா இந்த பெனிஃபிட் லிஸ்ட்டு எந்த ஏரியாவில் இருக்காங்களோ மொத்த பேருடைய பெனிஃபிட் லிஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகும்.
இந்த டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டாக கொடுத்துட்டு நீங்கள் கெட் ரிப்போர்ட் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இதே போல் லோட் ஆகும். லோட் ஆகி பார்த்தீங்கன்னா கீழே அந்த வில்லேஜஸில் இருக்கக்கூடிய ஃபார்மர், அதாவது எலிஜிபிள் ஃபார்மருடைய ஃபார்மர்ஸுடைய எல்லா நேமுமே கீழே வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகிடும்.
நீங்களே பார்த்துக்கோங்க. ஓகேவா? இதில் உங்களுடைய நேம் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஈஸியாக வந்து செக் பண்ணிக்கோங்க.
ஓகேவா? இதில் உங்களுடைய பெயர் வந்து இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வந்து சூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க.
உங்கள் ஏரியாவில் பெனிஃபிட் யார் யாருக்கு இருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே வந்து ஈஸியாக வந்து பார்த்துக்கோங்க.
ரோல் கீழே லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணுங்கள், நேம் நிறையா வரும், அதை நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துக்கலாம். சப்போஸ் இதில் பார்த்தீங்கன்னா எடுத்தது ஒரு 50 பேர் தான் கொடுத்துருப்பாங்க. அந்த 50 பேரை மட்டும் பார்த்துட்டு ஐயோ இதில் நம்ம பேர் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிட வேணாம். கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா பேஜ் கொடுத்துருப்பாங்க. 1 2 3 4ன்னு பேஜ் கொடுத்துருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஃபஸ்ட் பேஜில் 50 பேரை பார்ப்பீங்க.
ஓவரால் பெனிஃபிட் லிஸ்ட் யார் யாருக்கு இருக்காங்க பார்த்துக்கோங்க.
அந்த ஒன்றுக்கு பக்கத்தில் கீழே லாஸ்ட்டாக இருக்கும் அந்த ஆப்ஷன். ஓகேவா?
எத்தனை பேர் பெனிஃபிஷியரி நீங்களே பார்த்துக்கோங்க.
இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். அந்த ஒன்றுக்கு பக்கத்தில் 2ன்னு இருக்கும். அந்த பேஜை நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா 51லேருந்து 100 வரைக்கும் இருக்கிறவங்க அடுத்த பேஜில் வருவாங்க.
நீங்களுமே வந்து செக் பண்ணிக்கோங்க.
ஓகேவா? அதே போல் நிறைய நபர்கள் இருக்காங்க அந்த கிராமத்தில் அப்படின்னா பேஜ் 10க்கு மேலே அபவ் போயிட்டே தான் இருக்குது.
Thank you.
இந்த பேஜ் இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பேஜ் மட்டும்தான். ஸோ ஃபஸ்ட் பேஜ் இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். நெக்ஸ்ட் செகண்ட் பேஜ் இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். லைட்டாக அப்படின்னு ஃபுல்லாக ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்துட்டீங்கன்னா இந்த ஒரு பாருங்கள், 1 2 இருக்குல்ல, அதுதான் இந்த ஒரு பாருங்கள், 1 2 இருக்கா? இப்போ 1 நம்ம பார்த்துட்டு இருக்கோமா? நெக்ஸ்ட் செகண்ட் பேஜ் வந்து இப்போ வந்து ஓப்பன் ஆயிருக்கு. இதே போல் ஃபஸ்ட் பேஜில் இல்லைங்கிறதுனால இதை நம்ம பேர் இல்லைன்னு ஸ்கிப் பண்ணி வெளில வந்துடாமல் அடுத்தடுத்த பேஜ் கொடுத்து உங்கள் நேம் இருக்கான்ட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, உங்களுக்கு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த லிஸ்ட்டில் உங்கள் நேம் வரணும், அது ரொம்ப வந்து முக்கியம். அது நீங்கள் கேஒய்சி அப்டேட் பண்ணிவிட்டு நோ your ஸ்டேட்டஸில் போயிட்டு நீங்கள் எலிஜிபிளாக இருக்கீங்களான்னு ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த இடத்துல உங்களுடைய நேமும் வந்து வரும். ஓகேவா? நம்ம தீபாவளிக்கு முன்னாடியே வந்து இந்த 2000 ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறது வந்து போன வருஷம் அவங்க 19வது தவணையை நமக்கு முன்கூட்டியே கொடுத்ததன் காரணமாக தான் நம்ம இந்த முறையும் அதை நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம்.
பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் பேஜ் இருக்கு. நம்ம செகண்ட் பேஜ் பார்க்கலாம். ஓகேவா?
ஸோ இன்றைக்கி வந்து ஃப்ரைடே ஆயிடுச்சு.
செகண்ட் பேஜ்
இதுக்கு மேலேயும் இது வரைக்கும் வரல. நாளைக்கு ஒரு நாள் பார்க்கலாம். மேக்ஸிமம் வந்து இதுக்கப்புறம் வருமா அப்படிங்கிறது தெரியல. மேக்ஸிமம் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதை தான் நான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். இந்த லிஸ்ட்டை மட்டும் செக் பண்ணிக்கோங்க. நன்றி.